PANACEA TAMIL உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நாள் தமிழர்கள் எல்லோருக்கும் மிகவும் முக்கியமான நாளாகும். ஆம், தமிழர் திருநாள். உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழ்கின்ற அனைத்து நாடுகளிலுமே தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பொங்கல் திருநாளை நாங்கள் பார்க்கின்ற போது உலகம் முதன் முதல் தோன்றி மனிதர்கள் தோன்றுகின்ற போது முதன் முதல் அவர்கள் செய்த தொழில் உழவு தொழில். இந்த உழவு தொழில் அன்று தொடங்கி இன்று வரை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த உழவு தொழிலை செய்கின்ற உழவர்கள் இல்லாதுவிட்டால் நாங்கள் உண்ணுவதற்கு உணவு கிடைக்காது போய்விடும். ஆகவே இத்தகைய மேன்மை பொங்கிய உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும், அந்த உழவு தொழிலை செய்வதற்கு ஒளியாற்றலை தந்துதவுகின்ற சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலுமே இந்த திருநாளை தமிழர்கள் கொண்டாடுகின்றார்கள். அதனால் இந்த திருநாளினுடைய மேன்மையை கருதி உலகம் முழுவதுமே பல நாடுகள் இந்த பொங்கல் பண்டிகையை மிகவும் சிறப்பாக அரச விழாவாக இன்றைய நாளிலே கொண்டாடி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு செய்நன்றி மறவாமையை குறிக்கின்ற ஒரு விழாவாக தொன்று தொட்டு இன்று வரை எங்களுடைய முன்னோர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. இதுவே தமிழர்களுடைய புத்தாண்டாகவும் இருக்கிறது. ஆகவே உலகம் முழுவதுமே இருக்கின்ற தமிழர்கள் இந்த விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். இந்த தைத்திருநாளிலே அறுவடைகளை செய்கின்ற ஒரு காலப்பகுதியாகவும் காணப்படுவதனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எங்களுடைய முன்னோர்கள் பல பழமொழிகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தை திருநாளானது உங்கள் எல்லோருக்கும் இன்பம் நிறைந்ததாக, வாழ்க்கையை செழிப்பூட்டக்கூடியதாக அமைய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறுகின்ற வகையிலே இந்த தைத்திருநாள் உங்களை சிறப்பாக வைத்திருக்கட்டும் என்று சொல்லி PANACEA TAMIL தொலைக்காட்சியின் வாயிலாகவும் உங்களை வாழ்த்துவதில் மகிழ்வடைகின்றேன். எங்கு அவசரமா போறீங்கள்? பொங்கல் பொங்குவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. ஆகவே அதற்கு முன்பாக எங்களுடைய PANACEA TAMIL வலையொலி தளத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பொங்கல் நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவதோடு இன்னும் பல முக்கியமான தகவல்களை இந்த வருடத்திலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். ஆகவே இந்த வருடத்தை PANACEA TAMIL தொலைக்காட்சியோடு கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.